கல்யாணம் ஆவாது, அது தெரியாதா உங்களுக்கு?
ஏன் ஆகாது?
அது சாபக்கேடு, நைன்டிஸ் கிட்ஸோட சாபக்கேடு ஆவாது.
அப்படியா? பேரண்ட்ஸ் எப்படி பசங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்களுக்கு பொறுக்க வச்சுக்கலாம்? எனக்கு புரியவே இல்லை அந்த கான்செப்ட். மேபி லைஃப்ல கொஞ்சம் சில் ஆகலாம்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கோம்ல, நானும் அப்படிதான் ரொம்ப ரொம்ப சீரியஸாக.
ஆமா. ம். வணக்கம் மக்களே. இன்னைக்கு யாருக்கெல்லாம் பயங்கர ஜாலியா இருக்கும்ன்றது தெரியல. பட் ஆனா தமிழ்நாடு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் பயங்கர ஜாலியா இருக்க போது. ஸோ இவங்கள பார்க்கும்போது சிம்பு சார் சொல்ற மாதிரி மைண்ட்ல ஒரே பாட்டு தான் திருப்பி திருப்பி, வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாங்களா இல்லை வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களான்ற மாதிரி இருந்தாங்க.
அடா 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 அடா, என்ன டயலாக்டா! ஏன்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி எழுத கத்துக்கங்கப்பா.
ஸோ நம்மளோட சாக்ஷி மேம் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அது தெரியுது, ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you.
நானும் ஏதோ அப்படியே கடவுள் புண்ணியத்தில் அப்படியே ஓடிட்டு இருக்கேன்.
Very good.
So
சென்டிமெண்டா பேசி செட் பண்ணிடுவ போல இருக்கேப்பா.
ஆ, செட் ஆயிடுமா சார்?
ஃபர்ஸ்ட் நான் சாக்ஷி மேம் பார்த்தோன்னே என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தோன்னா கேட்கணும்னு நினைக்கிறது இதுதான். ஸோ சாக்ஷி மேம் மாடலிங், ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு மாடலிங் வந்து மாடலிங்லேருந்து சினிமாவுக்கு போகிறாங்க. ஏன் சினிமாவை சூஸ் பண்ணுறாங்க? மாடலிங்லேயே பயங்கரமாக இன்னைக்கு பல பேர் பாருங்கள், என் கேமராமேன் கூட நிறைய முடி வச்சுட்டு மாடல் ஆக போகிறேன்னு சுற்றிட்டு இருக்கான்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அங்கேயே இருக்கலாம், ஏன் சினிமாவுக்கு வராங்க சாக்ஷி மேம்?
Because நான் ஆனஸ்ட்லி மாடலிங், சினிமா இதெல்லாம் என் பிளானில் இல்லை. ஸோ ஸ்டார்டிங் ஃபேஸ் எல்லாருக்குமே மாடலிங் தான். மாடலிங் பண்ணும்போது like when I start getting T V commercials and இந்த ஆட்ஸ் எல்லாம், டைலாக்ஸ் எல்லாம் பேசும்போது I felt okay, like ஒரு ப்ரோக்ரெஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் வெறும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, பிராண்டுக்கு விளம்பரம் பண்ணுறதுலேருந்து ஒரு சின்ன ப்ரோக்ரெஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டிவி கமர்ஷியல்ஸ் பண்ணும்போது தான் மூவி ரிக்குவயர்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு மூவி நடிக்கும் போது யுகன் சொல்லிட்டு, that was my first movie. அந்த மூவி நடிக்கும் போது அது வரைக்கும் எனக்கு தெரியாது அது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு. But as I was acting in that film, I realise story telling பண்ணுறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா there's so much more as an as an actor, as a performer, as a human being. நான் எவ்வளோ நிறையா இன்னும் அடிஷன்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபோட்டோ ஷூட்டு, மாடலிங் அதெல்லாம் it just over with that, right? And um, one thing is that, um, see, cinema is ultimately to either entertain or to educate, right? So education point of viewலேருந்து நம்ம education means not education, but ஒரு நல்ல விஷயம் சொல்ல வரோம். அந்த மாதிரி சினிமாவும் நம்ம பண்ணலாம், என்டர்டெயின்மெண்ட்டும் நம்ம பண்ணலாம். பட் அது எல்லாமே தாண்டி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பிராண்டாக, ஒரு பேராக என்னால் மக்களுக்கு இது மனசில் ஒரு இடம் பிடிக்க முடியும், கரெக்டா? ஸோ அது சினிமா மூலமாக தான் அதை நம்ம பண்ண முடியும் compared to modelling and this thing.
model பார்த்தீங்களா, மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
That is why.
ஸோ அத தாண்டி சாக்ஷி மேம் வந்து ரொம்ப ஸ்வீட், ரொம்ப வெளில இருக்கவங்கலாம் நெறைய பேர் சொல்றாங்க. பட் பெர்சனலா என்னன்னா, சாக்ஷி மேம் வந்து யார் என்ன செஞ்சாலும் அத வந்து மன்னிச்சு விட்டுருவாங்க.
ம்.
அது ப்ராப்ளமே கிடையாது. அவ் அவங்களே பேசலனாலும் சாக்ஷி மேம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பேசினா, ஓகே ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற அந்த ஸ்வீட்னஸ் எதுக்கு இவ்ளோ அதிகமா வச்சிருக்கீங்க?
ஆமா. ஆமா. ஆக்சுவலி you know honestly ரொம்ப நல்லா கேள்வி. Because இது சில இடத்துல எனக்கு பேக் ஃபயரும் ஆகுது.
ம். ம்.
அண்ட் நான் என் அம்மாவுக்கு தான் திட்டுவேன், நீ எப்போவுமே சின்ன வயசுலேருந்து நல்லவனா இருக்கணும், நல்லவனா இருக்கணும்னு சொல்லி சொல்லி மாரல் சயின்ஸ் கிளாஸ் எல்லாம் நடக்கும்ல, கிளாஸில் இவ்வளோ விஷயம் கற்றுக் கொடுத்தேன்.
ம். ம். <laughs> ஆமா. ஆமா.
பட் இன்னைக்கு உலகத்து அப்படி கிடையாதுன்னு.
ம்.
You have to எங்கே நல்லா இருக்கணும் நம்ம அங்கே நல்லா இருக்கணும், எங்கே இருக்கக்கூடாது அங்கே இருக்கக்கூடாதுன்னு.
ம். ம்.
பட் அம்மா கீப்ஸ், இப்போ கூட அம்மா எனக்கு இதுதான் சொல்லுவாங்க, தட் நீ உன்னால் உன்ன மாதிரியே இரு, மற்றவங்க என்ன பண்ணுறாங்க it's not your problem.
ம். ம்.
யாருனாலையும் உனக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் பண்ணுற முடியாது இல்லை.
ம்.
So you just be yourself, do good.
ம்.
So ஃபேமிலியில் அப்படி வளர்த்துட்டாங்க, என்ன பண்ணுறது, அதுலேருந்து வெளியில் வர முடியல இப்போது.
<laughs> ம்.
ஏன்னா அது நம்ம கோர் சிஸ்டமில் வந்துடுச்சு, அது அப்படி தான் இருக்கணும்னு.
ம்.
ஸோ I think அதுக்கு ரீசன் என் அம்மா தான்.
ஓகே. அடுத்ததா இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு போயிரலாம். ஏன்னா, இப்ப இருக்க ஹீரோயின்ஸ் எத சொன்னாலும் இல்லையோ, இந்த பியூட்டி சீக்ரெட்ஸ் இல்ல ஃபுட்ட பத்தி ஏதாவது சொன்னா டக்குனு கட் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சுர்றாங்க.
ம்.
அந்த மாரி உங்களோட பியூட்டி சீக்ரெட் என்ன?
நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவேன், ஆஹ் நல்லா நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு சாப்பிடுவேன், டைம்க்கு தூங்குவேன், ஒரு டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ஓகே.
அண்ட் அதை தாண்டி ஆஹ் நான் ரொம்ப பயங்கரமாக காஸ்மெட்டிக் சர்ஜரிஸ் இது அது I don't believe in that.
ம். ம்.
பண்ணுறவங்களுக்கும் நான் சொல்லலை அது பண்ணக்கூடாது, பட் நான் பர்சனலாக அதில் பிலீவ் பண்ண மாட்டேன். So I do a lot of home care things. So அதுக்கு ஏகப்பட்ட ரெசிபீஸ் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களாக தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அண்ட் பியாண்ட் ஆல் திஸ்ல beauty I feel is very inside. Inner beauty makes a lot of difference.
ம். நீட்டு.
So எப்போவுமே நம்ம நினைக்கிறது பாசிட்டிவாக நினைக்கணும், மற்றவங்களை பற்றி நல்லா நினைக்கணும், and always have that aura around you. அது ஆட்டோமேட்டிக்லி யா <laughs> எஸ்.
ஆட்டோமேட்டிக்கலி வந்துரும். அதனால நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் கட் பண்ணி போட தேவையில்ல. அது பாட்டு வந்துரும். அதே மாரி புடிச்ச ஃபுட்டையும் சொல்ட்டீங்கன்னா, நம்ம பசங்க அப்படியே அந்த கடைய தேடி போயிடுவாங்க.
<laughs> ஸோ பிடிச்ச ஃபுட்னா இப்போ எனக்கு சீட் மீல்னா நான் பயங்கரமாக வத்த குழம்பு, மோர் குழம்பு, கார குழம்பு, கீ ரைஸ் அதெல்லாம் அப்பளம் போட்டு சாப்பிடுவேன்.
ம்.
சீட் மீல் இல்லைன்னா லைக் என்னோட டயட் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்னா I eat a lot of broccoli, healthy things.
ம்.
So avocados, broccoli, blueberries. So இதெல்லாமே கொஞ்சம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான் நம்ம பாடிக்கு.
ம்.
நம்ம இன்வெஸ்ட் பண்ணலன்னா யார் பண்ணுவாங்க அப்புறம்?
ம். <laughs>
ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயம் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ ரீசெண்டாக நோ சுகர்னு ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ம். ஆமா.
இன்றைக்கி எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி ஒன் டேஸ்க்குள்ளே ஆயிடுச்சு no sugar at all. So நானே ஒரு ஜிஞ்சர் டீ அடிக்ட்.
ஓகே.
எனக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு பத்து டீ சாப்பிடுவேன் நான். அந்த மாதிரி கேரக்டர்.
ஓகே. ம்.
இன்னைக்கு நான் ஹனி இல்லாமல் ஃபஸ்ட்டு ஹனி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ஹனியும் கட் பண்ணியாச்சு. ஸோ கம்ப்ளீட்லி அந்த நோ சுகர் டயட் போகிறது ஃபஸ்ட்டு டூ டேஸ் யாருக்கும் கொலை பண்ணிடலான்னு அளவுக்கு இருந்தேன் நான்.
<laughs>
பட் இப்போ it's okay. So it's forty one days நல்லா போயிட்டுருக்கு எனக்கு.
பார்த்தீங்களா, இவ்வளோ ஸ்வீட்டா இருக்கவங்களே ஸ்வீட் எடுத்துக்கிறது இல்ல. அதனால கொஞ்சம் அந்த ஒயிட் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணா இன்னைக்கு நிறைய ஹெல்த்தி டிஃபெக்ட்ஸும் அந்த ஒயிட் ஐட்டம்ஸ்னால வருது.
<laughs> Yeah, yeah. White salt, white sugar, white rice.
ம். So இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு. இதெல்லாம் வேணுமா நீங்களே யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சாக்ஷி மேம் சொல்றாங்க. நான் சொல்லல. நான் சொன்னா கேட்க மாட்டாங்க.
<laughs> இல்ல, it's all about mind set தான். சி, நம்ம கிரேசி கிராஷ் டயட் பண்ணோன்னு அவசியமே இல்லை.
ம்.
சில நான் பெங்களூர் டேஸில் பார்த்துருக்கேன், சில மாடல்ஸ் என் கூட மாடலிங் டேஸில் ஒன் ஆப்பிள் அ டே தான் சாப்பிடுவாங்க.
ம். ம்.
ஃபுல் டே ஒரே ஒரு ஆப்பிள் தான் சாப்பிடுவாங்க.
<laughs>
அவ்வளோதான் அவங்களோட food. That is very harmful for the body.
Correct தான்.
அப்போது எனக்கு தெரியல, நானும் அப்போது எக்ஸைட் ஆகிட்டேன், ஆ நம்மளும் இது பண்ணலாமேன்னு.
ம். ம்.
இன்னைக்கு இதெல்லாம் ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் தெரியுது it's very very harmful. மொத்தமாக பாடியோட மெட்டபாலிசம் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும்.
ம்.
ஸோ நம்மளுக்கு என்ன தோணுது எடுத்துக்கணும், அந்த ஃபுட்டு எடுத்துக்கணும். இப்போ எனக்கு பிரியாணி சாப்பிடணும்னு தோணுதா எடுத்துக்கலாம், ஆனால் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
கொஞ்சம். ஸோ அதை தாண்டி பிரியாணின்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது. ஹீரோயின்ஸ்லாம் பிரியாணின்னு சொல்லுவாங்க. இங்க எடுத்தோன்னே வத்த குழம்பு, சாம்பார், ரசம், ச பிரியாணியா?
ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் வ- வத்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வத்த குழம்பா? சூப்பர்.
ஏன்னா என் வீட்டில் அவ்வளோ செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
நம்ம வீட்டில் என்ன கிடைக்காதோ அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும்.
அதான் க கரெக்ட் தான், கரெக்ட் தான். இதே மாதிரி தான் நான் ஸ்கூல் படிக்கும்போது, ஐயோ வேணாம் ஏதாவது கிரிஞ்சா பேசிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி கீழே வந்து சொல்லுவாங்க.
<laughs> ம்.
இப்போ அதர்ம கதைகள்னு ஒரு டைட்டில் ஒன்று வைக்கிறாங்க. டைட்டில் வச்ச உடனே ஒன்று தோணும், உங்ககிட்ட வந்து கதை சொல்லும் போதே தோணும், ஏங்க அதர்ம கதைகள்னு டைட்டில் வச்சிருக்கீங்க, எப்படியும் பாதியில ஹீரோயினை சாவடிச்சிருவீங்களா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கும். நீங்க ஏதாவது கேட்டீங்களா டேரக்டர் கிட்ட?
<laughs> நான் ஆக்சுவலி நான் கேட்கல டைரக்டருக்கு இந்த கேள்வி நான் கேட்கல. Actually it's a very good question, but நான் கேட்கல.
ம். ம்.
ஏன்னா எனக்கு அவங்க ஃபோனில் தான் நரேட் பண்ணாங்க. நரேஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. ஜென்ரலி சி ஜென்ரலிவே நம்ம சொல்லுவோம் அந்த விஷயம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கனெக்ட் ஆயிடுச்சு ஆயிடுச்சு அதெல்லாமே.
ம். ம். கனெக்ட் ஆயிட்டேன். அது
பட் அதை தாண்டி இது உண்மையிலே எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
ம். ம்.
Because இன்னைக்கு சொசைட்டிக்கு இந்த ஒரு விஷயம் தேவையான ஒரு விஷயம்.
ம்.
அண்ட் நிறைய ஃபேமிலிஸ் எனக்கு தெரிஞ்சு ஆஹ் அந்த விஷயம்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. So maybe it can help சில பேருக்கு இது மாற்றம் மாற்றம் கொண்டு வரோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அண்ட் அந்த ஒரு கனெக்ஷனால தான் I immediately said yes sir, நம்ம பண்ணுறோம். அதில் ஹீரோயின் செத்து போகுதா அது செத்து போகலையா அதை என் மைண்ட் அங்கே போவே இல்லை.
ம்.
Because நான் கதை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு கதையாக பார்க்கும்போது இது ரீச் ஆகும், அதுதான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
புரியுது, புரியுது. ம். ம். அதுதான் வந்து எதிர்பார்க்குறீங்க.
யா.
சரி, இப்ப ரீசெண்டாக ஒரு சாங் பார்த்தோம். ஒரே சாங்ல குடும்பத்தோட வாழ்வியலோட சேர்ந்து குழந்தையும் வந்து விட்டது. ஏ ஏன் சாக்ஷி மேம் நாங்க எங்க வச்சிருக்கோம், இங்க வேற துடிச்சிட்டு இருக்கு, அதுக்குள்ள அம்மாவாக்கிட்டாங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
<laughs> True.
நீங்க என்ன பண்ணீங்க? இல்ல குழந்தைலாம் வருது. இல்ல சார், இன்னும் கொஞ்சம் குட்டியா குழந்தை வச்சுக்கலாமே அப்படின்னு ஏதாவது சொல்ல வேண்டியது தானே?
சி, நம்ம ஆர்டிஸ்ட் தான். எனக்கு நாளைக்கு they give me a very old character to play also, I do it. ஏன் அவங்க வித்யா பாலன் பண்ணலையா?
கரெக்ட்.
அந்த அமிதாப் சார் மூவில பண்ணாங்கல்ல.
ம்.
ஸோ நம்ம எவ்வளோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியுது நம்ம பண்ணிடணும்னு மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். ஸோ எப்போவுமே லைக் அந்த same typical young girl play பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. கதை பிரகாரம் நம்ம மாறணும், அதுதான் ஒரு ஆர்டிஸ்டோட வேலை. அண்ட் கதை பிடிச்சிருக்குன்னா அது நம்ம மெச்சூர்ட் லேடியும் காமிக்கிறோம், ஒரு அம்மா காமிக்கிறோம்னா நான் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம காக்கா முட்டையே எடுக்கலாமே.
ஆ, கரெக்ட் தான்.
That was a game changer for Aishwarya Rajesh, right?
Tamil சினிமாவே.
Tamil சினிமாக்கே ஒரு கேம் சேஞ்சராக இருந்தது. ஸோ அது ஒரு கண்டிப்பாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும் நம்ம.
சரி, சாக்ஷி மேம் வந்து லைன் அப் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாக்ஷி மேமே எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு அவங்க லைன் அப் ரொம்ப பிடிக்கும். என்ன ஒண்ணுன்னா, இந்த முன் வச்ச காலை பின் வைக்கலான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க பின் வச்சிருக்கலாம். இந்த பகீரா பகீரா சம்பவத்துல இருந்து அந்த சம்பவம் ஏன் ஹேப்பன், எதுக்கு happen?
<laughs> So see, again I'll say one thing. பகீரால எனக்கு கொடுத்த role was a complete anti heroine role. I mean, it was like a negative shade.
Okay. Negative shade.
So Prabhudeva மாஸ்டருக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஆன்டி. ஸோ அவங்க ஈக்குவலாக நம்ம நடிக்கணும்.
ஓகே.
நீலாம்பரி மூவி, படையப்பா மூவியில் நீலாம்பரி கேரக்டர் எவ்வளோ எவ்வளோ பேசப்பட்டுச்சு.
ஆமாமா. ரம்யா கிருஷ்ணன். ஆ. பேசப்பட்டது அதுக்கு. ம்.
ஸோ அந்த மாதிரி ஏன் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணக்கூடாது? நம்ம ஏன் ஒரே ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்கணும்?
ஓ! ம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோமே.
ஃபன்.
இன்னைக்கு கூட எனக்கு திரும்பியும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம், அதரும் கதைகள் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ணா கொண்டு வந்தால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணுவேன். இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கணும், அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். That's what for me it's not like you know நான் அந்த typical happy girl, good girl அந்த ரோல் தான் பண்ணணும். Because our real life and real reel life is very different. நான் ரியல் லைஃப்பில் எப்படி இருக்கேன் நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கேன். பட் ரீலில் you I want to experiment. எவ்வளோ different different layers, different genres, different characters, I am ready to experiment.
Okay. இப்ப நம்ம வந்து இவ்ளோ சீரியஸா நம்ம போக வேணாம். ரொம்ப ஜாலியா இருக்கலாம். எதுக்கு?
ம் ம்
சரி, ஓகே. இப்ப நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு தருவேன்.
ம்
இப்ப வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்ப இந்த வால் கிளாக் சொல்றேன்னா, அந்த வால் கிளாக்க என்ன மாத்தலாம் அப்படின்றது வந்து நீங்க வந்து சொல்லணும்.
ம் ம் ம்
அதே மாரி தான். இப்ப உங்களுக்கு குடுக்க போற ரெண்டு ஆப்ஷன் வந்து இந்த ஜென்ஸி இப்ப இருக்காங்கல்ல, இந்த வேர்ல்டும் நைன்டீஸ் வேர்ல்டு.
ம் ம் ம்
இந்த ரெண்டு வேர்ல்டுலயும் எத மாத்தலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க சொல்லப் போறீங்க.
ஓ, <laughs> கான்ட்ரவர்ஷியல்.
<laughs> சரி, இந்த ஜென்ஸி வேர்ல்டுல என்ன மாத்துனா நல்லா இருக்கும்?
ம். ஸோ நான் ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு விஷயம் படித்தேன். Gen Z wants to cancel their parents because cancel parents because அவங்க பெர்மிஷன் எடுக்காம பேரண்ட்ஸ் அவங்களுக்கு பொறக்க வச்சிருக்காங்க.
ம். ஆமா. ஓ! அதையும் அவங்க தப்புன்றாய்ங்க. ஓ, சூப்பர். Korean boys.
இது பயங்கரமாக ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இப்போ கூட ரீசெண்ட் டேஸில்.
ம்.
I'm talking one வீக்லேருந்து தான் போயிட்டுருக்கு. அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. Like, why is Gen Z crowd questioning the law of nature? அது லா ஆஃப் நேச்சர் தானா?
ஆமா.
பேரண்ட்ஸ் எப்படி பசங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்களுக்கு பொறுக்க வச்சுக்கலாம்? எனக்கு புரியவே இல்லை அந்த கான்செப்ட்.
இவங்களெல்லாம் நூறு நீயா நானா நடத்துனாலும் எதுவும் பண்ண
எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. பட் ஒரு வகையில் யோசிச்சா, ஆக்சுவலி ஒரு வகை ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிச்சா, they have a point, because சில ஃபீல்டில் சில பேரண்ட்ஸ் எப்போவுமே பசங்களுக்கு சொல்லி காமிக்கிறாங்க, உன்னால தான் இது நடந்தது, உன்னால தான் இது பண்ண, அதுதான் இது. அண்ட் சில அந்த அந்த ஒரு விஷயம் வரும்போது பசங்களுக்கு நிறைய இன்செக்யூரிட்டிஸ் வருது, நிறைய ப்ரெஷர் வருது, மென்டல் ப்ரெஷர் வருது. ஏன்னா அவ்வளோ பெஞ்ச் மார்க்ஸ் ஹை இருக்குது. அந்த ஒரு விஷயம்னாலே மேபி அவங்க சொல்கிறாங்க, கேட்குறாங்க, என்கிட்ட நீ கேட்டுட்டு எனக்கு பொறுக்க வச்சுக்கல, அப்புறம் இன்னைக்கு ஏன் என் மேலே ப்ரெஷர் போடுறேன்னு அந்த ஒரு மைண்ட் செட்டில் கேட்டிருக்கலாம். பட் என்ன இருந்தாலும் நம்ம லா ஆஃப் நேச்சர் கொஸ்டின் பண்ண முடியாது. That is what the world is, that is what the cycle of life is.
ம்.
So அந்த ஒரு விஷயம் மாற்றலாம்.
ம்.
நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ரெபிள் பண்ணலாம், நிறைய விஷயம் கேட்கலாம். பட் பேரண்ட்ஸ் அளவுக்கு போகக்கூடாது. Because whatever happens, parents are parents, and அவங்க எப்போவுமே நம்மளுக்கு காட் மாதிரி தான். ஸோ
பார்த்தீங்களா? எங்க அம்மாலாம் சொன்னாங்க என்கிட்ட, "நீ எல்லாம் மாடு மேய்க்க தான்டா லாயக்குன்னு."
<laughs>
இன்னைக்கு பாருங்க, இன்ஜினியரிங் டாப்பரா உட்கார்ந்து இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன். மை மாமா வாண்ட் டு சே, ச்சே, my mamma want to say. அ அத தாண்டி இது இதுக்கப்புறம் இப்போ இப்போ நைன்டீஸ்க்கு நீங்க சொல்லவே இல்ல பாருங்க.
ம் ஆ நைன்டீஸ்ல என்ன மாத்தணுமானா?
நைன்டீஸ்க்கு வாங்க. ஆமா. என்ன மாத்தியிருக்கலாம்? எல்லா பசங்களும் கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். கல்யாணம் நடந்திருக்கலாம் அப்படின்றீங்களா?
யாருக்கு யாருக்கு?
நைன்டீஸ் கிட்ஸ்க்குலாம் கல்யாணம் ஆவாதே. அது தெரியாதா உங்களுக்கு?
ஏன் ஆகாது?
அது சாபக்கேடு. நைன்டீஸ் கிட்ஸோட சாபக்கேடு ஆவாது.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உண்மையாதான்.
ஏன், என்னோட எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ச- க- கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்காங்க.
அது அவங்க பேரண்ட்ஸ் புண்ணியம் பண்ணது. நம்ம புண்ணியம் பண்ணல.
இது நான் புதுசா இருக்கு, நைன்டிஸ் கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகாது.
உண்மையா நைன்டீஸ் கிட்ஸ்க்கு கல்யாணம் ஆவாது. நீங்க இப்போ ஆமா. லேட் marriage ஆகும்.
Late marriage.
ஏன்னா நம்பலாம் வந்து குடும்பத்துக்காக பாடுபட்டுட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஒரு குடும்ப கடன்ல இருந்து வரக்கூடிய குழந்தைகள் நாம.
ம் See, I think nineties kids எப்படின்னா பயங்கர ரெஸ்பான்சிபிள், பயங்கர மெச்சூர்ட்.
ஸோ அதனால.
Because இந்த ஒரு ஜென்ரேஷன் தான் no cellphone to cellphone transition பார்த்துருக்கு. கண்டிப்பாக நம்ம பேரண்ட்ஸ் ஜென்ரேஷன் ஒன்று இருக்குது.
ம்.
அவங்க இப்போது நைன்டிஸ் கிட்ஸில் வர மாட்டாங்க. ஸோ நான் இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சொல்கிறது நைன்டிஸ் கிட்ஸில் அந்த ட்ரான்சிஷன் பார்க்கனால they know best of both worlds.
மாட்டாங்க. ம்.
Mobile எல்லாமே எப்படி இருந்தது லைஃப்பும் அவங்க பார்த்துருக்காங்க ஓரளவுக்கு.
ம். ம்.
அண்ட் மொபைல் வச்சுட்டு இந்த டிஜிட்டல் ஃபாஸ்ட் டெக்னாலஜியும் அவங்க பார்த்துருக்கறனால I think there is much more maturity and responsibility. So மாற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லை எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும், because நானும் ஒரு நைன்டிஸ் கிட் தான்.
ம். ம்.
So I don't think there's anything to change, but maybe லைஃப்பில் கொஞ்சம் சில் ஆகலான்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கோம்ல, நானும் அப்படி தான் ரொம்ப ரொம்ப சீரியஸாக யோசிச்சுட்டு இருப்பேன்.
ஆமா. ம்.
ஒரு ஒரு விஷயம்க்கு ஒரு ஒரு கால்குலேஷன் போயிட்டுருக்கோம்.
ம். ம்.
அதை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், கொஞ்சம் சில்லாக இருக்கலாம். அண்ட் அவங்க பசங்கள் நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சர், அவங்க பசங்க வரும்போது அவங்க பசங்களுக்கும் அது ஒரு அட்வான்டேஜாக இருக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தான்னு.
ம்.
பட் அதர்வைஸ் இப்போ பெருசாக சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒன்றுமே இல்லை.
ஓகே. அடுத்தது வந்து இந்த கூகுள் சர்ச்.
புரிஞ்சுதா நான் என்ன சொல்கிறேன்?
இப்போ புரிஞ்சு, கண்டிப்பா புரிஞ்சு. நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து கண்டிப்பா சாக்ஷி மேமோட இன்டர்வியூ பாருங்க.
ம்.
முக்கியமா சூர்யாவோட இன்டர்வியூ எப்படி இருந்தது கமெண்ட்ல சொல்லுங்கன்றீங்க அதானே? அது இல்லையா?
<laughs> அதேதான்.
சரி, ஓகே. அடுத்து வந்து பிஃபோர் பிக் பாஸ், இப்போ பிக் பாஸ்.
ம்.
கூகுள் சர்ச்ல வந்து எல்லாருமே சர்ச் பண்ணுவாங்க. சாக்ஷி அகர்வால் ஏஜ் நானே சர்ச் பண்ணியிருக்கேன் அடிக்கடி.
ம். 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 ம்.
ஸோ இதெல்லாம் சர்ச் பண்ணுவாங்கல்ல.
ம்.
இப்போ இருக்க பிக் பாஸ்க்கு அப்புறம் இப்போ படங்கள் பண்ணிட்டு இருக்க சாக்ஷி மேமை என்னன்னு போட்டு சர்ச் பண்ணலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த சாக்ஷி மேம், பிக் பாஸ்க்கு முன்னாடி இருந்த சாக்ஷி மேம் என்னன்னு போட்டு சர்ச் பண்ணியிருக்கலாம்னு யோசிக்கிறீங்க?
சாக்ஷி அகர்வால் தான். இதுல என்ன மாற்றம் இருக்கு?
இல்லைங்க, ஏ இல்லை, Sakshi Agarwal in Bigg Boss இப்போ நம்ம போட்டு யூஸ் பண்றோம்ல, சாக்ஷி அகர்வால் ஏஜ், சாக்ஷி அகர்வால்.
ஆ. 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 ம்.
இப்போ ரீசெண்டாக இருக்க பாய்ஸ்லாம் வந்து என்னன்னு போட்டு சாக்ஷி அகர்வாலை போட்டு என்னன்னு தேடி இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை மட்டும் சொல்லுங்க. பிக் பாஸ்க்கு முன்னாடி ஃபிட்னஸ்.
ஃபிட்னஸ். இன்னைக்கு maybe they'll be searching me for fitness, Sakshi Agarwal fitness maybe.
ம் ம்
Bigg பாஸ்க்கு முன்னாடி.
பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதுதான்.
ஆமாம் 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 ஆமாம். Bigg Boss, I mean Bigg பாஸ்க்கு முன்னாடி மேபி அவங்க தேடி இருக்கலாம் who Sakshi Agarwal
ஓ, ஆமால்ல.
<laughs> இருக்கலாம், ரைட்? Because கரெக்டாக காலம் நடக்கிறதுக்கு அடுத்த வருஷம் தான் பிக் பாஸ்க்குள்ளே வந்தேன். ஸோ பிக் பாஸ் பார்க்கும்போது மேபி அவங்க அதை தேடி இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காதுல்ல, அந்த ரோலில் அந்த கேரக்டர் தான் சாக்ஷின்னு யாருக்கு தெரியும்?
ஆமா.
ஸோ மேபி அதை சர்ச் பண்ணிருக்கலாம்.
இ- இவ்வளவு நேரம் பாருங்க, நம்ம படத்தை பத்தியே பேசல, டைரக்டர் பாக்குறாரா என்ன இவங்க பர்சனலா ஏதாவது பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறேன்.
<laughs> Or even there could be one more answer to this, that before Bigg Boss, uh, they could have searched me as model Sakshi Agarwal.
Model
Iniki they can search me as Sakshi Agarwal actress.
actress, அதுதான் நான் எதிர்பார்த்தேன்.
Yes, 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 yes.
சரி, அது தாண்டி அப்புறம் இந்த அதர்ம கதைகளை எடுத்துப்போம். அதர்ம கதைகள்ல பாடல்கள் நீங்க உங்க பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாமே எங் டீமாக உள்ள வரும்போது உங்களுக்கு பயம் இருந்துச்சா இல்லை ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சா, இவங்க கரெக்டாக தான் ஒர்க் பண்றாங்கன்ற கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சா?
Hmm. ஆஹ் எனக்கு ஃபஸ்ட்டு என்னன்னா டைரக்டர் கதை சொல்லும் போது கண்டென்ட் நல்லா இருந்தது. செகண்ட் விஷயம் என்னன்னா வெற்றியோட மூவி ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். He's got that thing that அவர் கரெக்டான கதை தான் சூஸ் பண்ண, ஆமாம், ஒரு யூனிக் இருக்கும், ஏதோ சொல்ல வர்றது மாதிரி ஒரு இருக்கும்.
ஒரு யூனிக்கா.
ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. இஃப் வெற்றி, ஏன்னா நான் கேட்டேன் சார்கிட்ட யார் ஹீரோ பண்ணுறாங்க, அப்போ சொன்னாங்க வெற்றி தான். ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ஸும் எனக்கு வந்தது. And third thing is shooting ஸ்பாட்டில், ஏன்னா அவங்க மூணு கதை முடிச்சுட்டு தான் ஃபைனல் கதை நம்மளோட கதை எடுத்தாங்க. ஸோ கதை எடுக்கிறதுக்கு ஒரு வீக் முன்னாடி தான் நரேஷன் எல்லாமே ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு நடந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃபஸ்ட்டு டே பார்க்கும்போது பயங்கர ப்ரிப்பரேஷன் இந்த டீமுக்கு. பேப்பர் ஒர்க் இருக்கட்டும், ஸ்பீடு இருக்கட்டும், அவங்க என்ன எடுக்கணும் என்ன எடுக்க வேணாம் தெளிவாக இருக்காங்க. Not only director but A Ds. Seriously நான் அந்த அளவுக்கு பிளானிங் நான் பார்க்கல.
ம்.
ஏன்னா எல்லா ஸ்பாட்லேயும் எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் இருந்தாலும் எவ்வளோ சின்ன ப்ரொடக்ஷன் இருந்தாலும் ஒரு ஒரு லேக் இருக்கும். ஏன்னா அந்த டிஸ்கஷன் நடக்கும், ப்ராசஸ் நடக்கும், what ever. நான் பண்ண மூவிஸில் இதில் I felt that okay, அந்த அளவுக்கு ப்ரிப்ரேஷன் இருக்காங்க, பட்ஜெட் மைண்டில் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ ஒரு ரெஸ்பான்சிபிள் டீம். ஸோ அதில் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது.
கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு.
யா.
சரி, இப்போ உங்களுக்கு ரொம்ப மியூசிக் தான் பிடிச்சிருந்தது சொன்னீங்க. ஸோ மியூசிக் இல்லாம இந்த படத்துல ரொம்ப ப்ளஸ், இந்த படம் வந்து கண்டிப்பா பேசப்படும்னா இந்த ஒரு காரணம் இருக்கும்னா சாக்ஷி அகர்வால் ஆக்டிங்னு சொல்றாதீங்க, அது கண்டிப்பா எங்களுக்கே தெரியும்.
ம் <laughs> So sweet, but content content தான் இதில் கிங்.
Content ம். இதுல கிங்கா இருக்கும்.
எஸ் எஸ்.
ஸோ அடுத்தடுத்து உங்க ப்ராஜெக்ட்ஸ்லாம் என்னன்னு கேட்கக்கூடாது, பட் கேட்கலாம், நீங்க சொல்லலாம்.
ம் <laughs> ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நான் மலையாளம்ல ரெண்டு மூவிஸ் பண்ணிட்டுருக்கேன்.
அடுத்து என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்?
ஸோ இந்த வருஷம் I decided to also do other languages.
Okay.
So Malayalam ரெண்டு ஃபிலிம்ஸ். அதில் மம்முட்டி சாரோட நெவ்யூ அஷ்கர் சாதான் தான் ஹீரோ நடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு மூவிஸில் பார்த்தீங்கன்னா பயங்கர action subject. So full and full ஒரு ஆக்ஷன் ஹீரோயினா.
Oh my God! ஆக்ஷன்ல ஒரு ஒரு பூங்கொத்துக்கு என்ன வேலை? ஆக்ஷன் இல்லாம லவ் சப்ஜெக்டா வாங்க.
<laughs> ஆக்சுவலி என் டீம்லேயும் அதை தான் சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்கள் இன்னும் லவ் சப்ஜெக்ட்ஸ் சூஸ் பண்ணோம்.
ஆமா. ம்.
பட் ஆனஸ்ட்லி இன்னைக்கு யாருங்க லவ் சப்ஜெக்ட் பார்க்குறாங்க?
என்னங்க சொல்லிட்டீங்க?
ஆனஸ்ட்லி நானே பார்க்க மாட்டேன் லவ் சப்ஜெக்ட்.
சரி விடுங்க.
எனக்கும் பிடிக்காது. இன்னைக்கு எனக்கு டைம் இருக்குது, நீங்கள் சொல்வீங்க, நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள், அமேசான் ஓப்பன் பண்ணுங்க, எந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுறீங்கன்னா நான் த்ரில்லர் தான் சூஸ் பண்ணுவேன், இல்லைனா ஆக்ஷன், இல்லைனா ஒரு இன்வெஸ்டிகேஷன், சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்ல.
ஆக்ஷன். புரியுது.
Pure and பூ பியூர் லவ் ரொம்ப யூஸ்வல் டெல் மீ, நீங்கள் பார்ப்பீங்களா?
க கரெக்ட் தான்.
<laughs>
லைஃப்லயே பார்க்க முடியல அத. எங்க இருந்து படத்துல பார்க்கறது?
அந்த வருத்தம் வேற இருக்கும்ல, எனக்கு நடக்கல உனக்கு மட்டும் ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருப்பாங்கல்ல.
ஆமா. எஸ்.
அது வேணாம், எதுக்கு நம்ம எல்லாருக்கும் ட்ரபிள் பண்ணோம்?
கரெக்ட் தான்.
<laughs> ஸோ இது ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன், அதில் லவ்வும் இருக்குது ஆப்வியஸ்லி. அண்ட் கன்னடா மூவி ஒன்று நடிச்சிட்டு இருக்கேன். That is Kantara டீமோட மியூசிக் டைரக்டர் அஜ்னீஷ், அவங்க தான் மியூசிக் பண்ணுறாங்க, அவங்க ப்ரொடக்ஷன் தான். ஸோ அதில் ஒரு ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எனக்கு பார்ப்பீங்க. அந்த கம்ப்ளீட் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு de glam complete homely figure, ஒரு ஹோம்லி லுக்கில் பார்ப்பீங்க.
Homely லுக்கோடு.
So I'm also very excited for that. And yeah, so தமிழில் we have this coming up.
எவ்வளோ ஸ்வீட்டாக பேசுகிறாங்க பாருங்க. சரி, ஓகே, இப்போ கடைசியாக போயிடலாம்.
ம்.
ஏன்னா நீங்களும் பயங்கர டயர்டாக இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது சார் நம்மளே கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ம். ம். <laughs>
உங்களோட ஃபேவரட் டேரக்டர்ஸ் வெற்றி சார்னு ஆப்வியஸ்லி எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஸோ மணிரத்னம் சார் கண்டிப்பாக உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் இருப்பார்.
ஆமா. ஆமா.
ஸோ இந்த ரெண்டு டேரக்டர்ஸ் ஓகேவா, அவங்களோட ஸ்கிரிப்டை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஓகேவா?
<clears throat>
இப்போ மணி சாரோட லவ் ஸ்டோரி வந்து வெற்றிமாறன் சார் டைரக்ட் பண்ண போகிறாரு.
ம்.
வெற்றிமாறன் சாரோட ஒரு ரூரல் சப்ஜெக்டை வந்து மணி சார் வந்து டைரக்ட் பண்ண போகிறாரு.
ம்.
பட் ஆனால் என்ன பிரச்சனைனா ரெண்டு பேருமே சாக்ஷி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேம் டேட்ல ஸ்டார்ட் ரெண்டு பேருமே
ஆண்டவா! ஆண்டவா கேளு ஆண்டவா!
ரெண்டு பேருமே சேம் டேட்ல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க படத்தை.
ம்.
டேட்ஸ் வேற பிரச்சனை. இப்போ என்ன பண்ணலாம்?
ம்.
யாருக்கு ஃபர்ஸ்ட் கால் ஷீட்?
நான் ரெண்டு பேருக்கும் கால் ஷீட் குடுப்பேன். டே அண்ட் நைட் ஷூட் பண்ணுவேன்.
இல்ல ஏ முடியாதே டே, ஏன்னா உங்களுக்கே தெரியும்.
நான் டே அண்ட் நைட் ஷூட் பண்ணுவேன். நான் ரெண்டு டைரக்டர்ஸ் கிட்ட போயிட்டு கெஞ்சி கேட்பேன். எனக்கு ஒரு நாள் நைட் ஷூட் பண்ணுங்க. ஒரு ஒரு ஸ்கெட்யூல் நைட் ஷூட் பண்ணுங்க. ஒரு ஸ்கெட்யூல் டே ஷூட் பண்ணுங்க.
டேஷ் பண்ணு.
கன்வின்ஸ் பண்ணிட்டு ரெண்டு பேருக்கும் எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணிட்டு ரெண்டு மூவிஸும் நடிப்பேன்.
ம் Okay, சரி, ஓகே.
day and night work பண்ணுவேன்.
மணி சாரோட எந்த படத்துல சாக்ஷி இருந்திருக்கலாம் இதுக்கு முன்னாடி வந்த ஒரு படத்துல? என்ன கேட்டா நான் ஓகே காதலி, ஓகே கண்மணின்னு சொல்லுவேன்.
ஓகே கண்மணியா? I would say maybe Ponniyin Selvan.
Ponniyin Selvan.
ஆமா.
ஓ, சாக்ஷி மேம்க்கு இப்படி ஒரு ஆசை இருக்கா?
Yeah.
ஆ, இருக்கா?
Yeah, of course, why not? அதுல வந்திருந்தா it would have been greatல.
Okay,
C, ஆசைன்னா நம்ம என்ன வேணாலும் ஆசை வச்சுக்கலாம் இல்ல? அதுல என்ன இருக்கு?
கரெக்ட் தான்.
ஆசை வைக்கிறதுக்கு நம்ம டாக்ஸ் பே பண்ண வேணாம். யாருக்கும் காசு கொடுக்க வேணாம்.
இது அரசியல் களம் அல்ல.
<laughs>
அப்புறம் வெற்றி சாரோட படத்துல எந்த படம்?
அசுரன்.
அசுரன்ல இருந்து.
ஆமா.
ஆஹா, தலைவன் கூட பிடிக்கும்.
பயங்கர, பயங்கர, பயங்கர படம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எந்த கேரக்டர்
எந்த கேரக்டர் அவங்க எந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கும் அவ்வளோ அழகா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் கொடுக்குறாங்க.
கொடுத்துருவாங்க? ம்
அண்ட் சம்திங் மேஜிக் இருக்கு அவங்க சினிமாவில்.
ம்
Some magic is it's there. And most importantly நான் எனக்கு அந்த மாதிரி பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன்.
ஸோ கூடிய சீக்கிரம் அது வந்து நடக்கும், கவலைப்படாதீங்க. வெற்றிமாறன் சார் வரலனாலும் அவரை மாதிரி அடுத்தடுத்து டேரக்டர்ஸ் யார் வேணா வரலாம், சொல்லிக்கடா. ஸோ யார் வேணா வரலாம்.
<laughs>
அவங்க எல்லாருமே வந்து சாக்ஷி மேம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. சாக்ஷி மேம் கிட்ட நீங்கள் எதுவும் சொல்லலாம், மேம் நீங்கள் வந்து வரீங்க, ஒரு பாவாடை சட்டை உங்களுக்கு கொடுக்குறோம், ரெண்டு ரெட்டை ஜடை போடுறோம், அந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கனாலே ஓகேப்பா படம் பண்ணலாம் அப்படின்றவாங்க. இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு வந்துருங்க.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஓகே பண்ண மாட்டேன் நானு.
ஐயோ ஒத்துக்க மாட்டாங்களே.
கதை இருக்கணும் எனக்கு. ஓகே, எனக்கு எந்த ப்ரொடக்ஷன் இருந்தாலும் எந்த டைரக்டர்ஸ் இருந்தாலும், because அப்படி கிடையாது நான் இந்த ப்ரொடக்ஷன் தான் இந்த டைரக்ஷன் தான். பட் கதை நல்லா இருக்கணும். That is very important for me. Content இருக்கணும்.
நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன் ஃபேஸ் ஓவர் ஆயிடுச்சு என் லைஃப்பில். நிறையா பண்ணிட்டேன் நான்.
ம்.
இப்போது இனிமேல்லேருந்து like I been very clear. இப்போ கூட ரீசெண்டாக வர ச ஸ்கிரிப்ட்ஸு நான் ரொம்ப ரொம்ப செலக்டிவாக தான் எடுத்துகிட்ருக்கேன். நம்ம ஒன் இயரில் நம்ம ஒரு டூ த்ரீ மூவிஸ் பண்ணாலும், டூ த்ரீ ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல. நம்ம எவ்ரி மந்த் ஒரு ரிலீஸ் இருக்கணும்னு கிடையாது. நான் ஸ்டார்டிங்கில் நான் அப்படி தான் இருந்தேன்.
ம்.
லாஸ்ட் டு லாஸ்ட் இயர் எனக்கு சிண்ட்ரெல்லா, அரண்மனை த்ரீ, நான் கடவுள் இல்லை, பகீரா, நாலு படத்தோட audio launch Friday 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 ஆமாம்.
ம். same வந்து அட்டன் பண்ற. ஆஹா!
ஸோ அப்போ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்தது, என்ன நம்ம ஃப்ரைடே ஃப்ரைடே நம்மளுக்கு ஒரு படம்.
ம், ம். வெள்ளிக்கிழமை கதாநாயகி ஆயிட்டோம்ப்பா அப்படின்னு.
ஆமாம். பட் இப்போ ஒரு ஒரு சி எல்லாமே ஒரு மெச்சூரிட்டி பாயிண்ட் ஆஃப் டைமில் தானே வரும்.
ம்.
ஸோ இப்போ I feel that இல்லை, நம்ம பண்ணால் உருப்படியாக பண்ணோம், Quality over quantity.
ம். Correct.
So ஆமாம் ஆமாம்.
ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கணும்.
ஸோ கண்டென்ட் நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குன்னா நான் கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த சேஞ்ச் பண்ணுறது, டீக்ளாம் பண்ணுறது, rural subject, I am open to any type any type of script as long as the script is good.
Okay. அடுத்து இப்போ நம்ம வந்து சொல்லிடலாம். பாவம் அவங்க டயர்டா இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதனால உங்களோட அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு ரொம்ப பெ- பெரிய ஆல் the best எங்கள் டீம் சார்பாகவும்.
Thank you so much.
இது வந்து ஹார்ட்லேருந்து வருது.
Thank you so much. This is for you.
ஆ இது போதும்பா, இது போதும்பா. ஸோ உங்களோட அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு ரொம்ப பெரிய ஆல் the best.
Thank you.
அடுத்து நாங்களும் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், ஃபயர் வேற பயங்கர ஃபயராக வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டுட்டு இருக்கோம்.
Thank you.
சரி, என்ன இருந்தாலும் நீங்கள் வழக்கமாக ஆர்டிஸ்ட் என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க அஃபிஷியலாக வரட்டும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு போவாங்க. ஸோ அதனால் அஃபிஷியலாக வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஒரு வாட்டி வரேன், கண்டிப்பாக வரேன்.
Sure, sure.
சரி, ஓகே. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இப்போ இருக்க டேர்ம்ஸில் வந்து ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டா, ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு முன்னேறிட்டா, அடுத்து அவங்க லைஃப்ல இருக்க அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுல பயங்கர ஆர்வமாக இருக்காங்க.
ஆ. ம்.
அவங்களோட நெகட்டிவிட்டியை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுல பயங்கர ஆர்வமாக இருக்காங்க.
ம்.
அந்த வகையில் சாக்ஷி அகர்வால் கிட்ட இந்த ஒரு கேள்வி, எப்போ கல்யாணம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து மேக்சிமம் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கெல்லாம் சடாலடி பதிலாக என்ன இருக்கு?
சீக்கிரமா வரும்னு சொல்வேன்.
ஆ ஆ இதை நான் கேட்காமலே இருந்திருக்கலாமே. ஸோ சீக்கிரமா
நீங்க எதிர்பார்க்குறீங்களா எதிர்பார்க்கலையா? உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஆன்சர் கொடுக்குறேன் நான்.
அப்படியே நாங்க எதிர்பார்க்கல, வேண்டாம், நாங்க சிங்கிளாவே இருக்கோம், வேண்டாமா படி இப்ப ஜாலிப்பா.
அப்புறம் வேண்டாம் வேண்டாம், அவ்வளோதான். நம்மளுக்கு வேண்டாம், நம்ம இப்படியே இருப்போம், லைஃப் லாங் இப்படியே இருப்போம் நம்ம.
ஆமா, அவ்வளவுதான். பிரியாணி சாப்பிட்றோம், மேடம் பிடிச்ச வத்த குழம்பு சாப்பிட்றோம், அப்புறம் ஜாலியா இருக்கும், அவ்வளவுதான்.
வத்த குழம்பு ஒர்க் அவுட் பண்ணுறோம்,
நோ சுகர் அது.
நோ சுகர் பண்ணுறோம்.
Okay, thanks thanks for your valuable time ma'am.
Thank you so much.
எனக்கு தெரிஞ்சு ஜாலியாக போனேன்னு நினைக்கிறேன். அவங்கள நான் கஷ்டப்படுத்தலை, ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்.
Yeah, it was nice.
ஸோ thanks thanks. அப்போ நீங்களும் இதே மாதிரியான அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சாக்ஷி அகர்வால் மேம் கூடயே இல்லை, வேற வேற ஒருத்தவங்க கூட. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டாட்டா.